வந்து நம்ம இட்லிக்கு வந்து அளவு எடுத்து மாவு அரைக்க போகிறோம்ப்பா. ஏன்னா மாவு வந்து ஆட்ட போகிறதில்ல, இது வந்து காய வச்சு நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கி வச்சுக்கிட்டு மாவை கரைச்சி வச்சுக்கிறோம் தேவைக்கு. இப்போ வாங்க எவ்வளோ நாள். இப்போ வந்து ரெண்டு ரெண்டு கிலோ அரிசிக்குப்பா நான் வந்து ரேஷன் அரிசி தான் எடுக்கிறேன். இட்லி அரிசி, இந்த குண்டரிசி தான் இட்லி அரிசி, அதை தான் எடுக்கிறேன் நான். அஞ்சு உலக்குன்றது வந்து ரெண்டு கிலோப்பா. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு உலக்கு எடுத்துருக்கோம்ப்பா காப்பிடியில். அப்போ இது வந்து ரெண்டு கிலோ அரிசி. நம்ம வந்து இட்லி அரிசி தான் எடுத்திருக்கோம், ஆனால் ரேஷன் அரிசி தான்ப்பா எடுத்திருக்கோம். இப்போ வந்து இந்த இட்லி மாவுக்கு அஞ்சு காப்பி அரிசி எடுத்துருக்கோம்லப்பா, அதுக்கு வந்து மாவு சவ்வரிசின்னு சொல்லி கேட்கணும்ப்பா. இந்த மாவு சவ்வரிசி வந்து நான் இரநூறு வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து இரநூறு படி தான். இதை போட்டுக்கிடுவோம். போட்டுக்கிட்டு இது இரநூறு வாங்கினதில்ல காப்படி உளுந்து எடுத்து வச்சுருக்கேன்ப்பா. இந்த வந்து அஞ்சு காப்படி அரிசிக்கு வந்து காப்படி உளுந்து. இப்போ இது என்னன்னா, இப்போ இந்த ஸ்பூனில் வந்து நம்ம முக்கால் ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்துருக்கோம்ப்பா. இது வந்து போதும். ரொம்பவும் போட்டாலும் உங்களுக்கு தோசை செஞ்சாலும் கருகும். இதை இப்போ வந்து கழுவிக்கிடுவோம்ப்பா. அரிசி நல்லா கழுவி.
Mami என்ன பண்ணுறீங்க?
ஆமாப்பா, இட்லிக்கு அளவு எடுத்தோம்லப்பா, அதை நாலஞ்சு கழுவு கழுவிட்டேன்.
ம்.
கழுவி காய வச்சு நம்ம வந்து மிஷினில் கொடுத்து இதை அரைக்கணும்ப்பா.
சரி சரி சரி.
நல்லா காஞ்சிடணும் அரிசி.
இட்லி மாவு அரைக்கணும்னு சொன்னோம்லப்பா, அது வந்து உளுந்தும் சவ்வரிசி, இது வந்து மாவு சவ்வரிசின்னே தனியாக விற்கிது. அதுக்குன்னே இரநூறு வாங்கினேன். அதை வந்து ஊற போட்டு கழுவி, ஆனால் ரொம்ப நேரம் ஊற போடலாம், அப்படியே கழுவுனே இது வந்து காய போடணும். ஏன்னா நம்ம பொடியாக தான் மிஷினில் கொடுத்து அரைக்க போகிறோம். மிஷினில் கொடுத்து நம்ம அரைச்சிட வேண்டியது, தனித்தனியாக அரைக்கணும். மாவு சவ்வரிசி ஏன் போடுறோம்னா, நம்ம இந்த மாவு இந்த அரிசியோடு சேர்ந்து நம்ம அரைச்சி ஒன்று சேர்க்கையில் வெள்ளை வெள்ளேன்னு இருக்கும். இது நல்லா காஞ்சிடணும். காய வந்து நம்ம மிஷினில் கொடுத்து அரைக்கணும். நல்லா காய. இப்போ நம்ம வந்து இட்லிக்கு வந்து அன்றைக்கி வந்து கழுவி காய வச்சோம்லப்பா, நல்லா காய வச்சாச்சு. நல்லா சுத்தம் பண்ணி நல்லா வச்சுருக்கோம்ப்பா. நல்லா காஞ்சிருச்சு. இதை வந்து அப்படியே வந்து இது வந்து தனியாக தான் அரைக்கணும். அது மாதிரி உளுந்து, இது வந்து மாவு சவ்வரிசிப்பா, அதையும் கழுவி காப்படி உளுந்து மாவு சவ்வரிசி இரநூறும் கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம்.
இருங்க.
ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கோம்ப்பா. மாவு சவ்வரிசி காய் காப்படி உளுந்து இதையும் காய வச்சு தனியாக வச்சுருக்கோம். இதை வந்து இப்போ வந்து மிக்சியில் கொடுத்து அரைச்சிட்டு நம்ம வந்து எப்படின்னு பார்த்துக்குவோம்ப்பா. இப்போ மிஷினில் கொடுத்து நம்ம அரிசி ஊற காய வச்சுருந்தோம்ப்பா, அதை போய் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாவு அரைச்சாச்சு. இப்போ வந்து உளுந்தும் நம்மளுக்கு வந்து சவ்வரிசி இருக்குல்லப்பா, மாவு சவ்வரிசி, அதையும் நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துட்டோம். ஆனால் அரை உளுந்து சவ்வரிசி வெந்தயத்தையும் மூணு ஏம தந்து தனியாக அரைச்சாச்சுப்பா. அரிசி வந்து தனியாக அரைச்சாச்சு. இப்போ வந்து இதை வந்து ஒன்று இப்போ வந்து நம்ம ஒன்று சேர்க்குறோம்ப்பா பூராத்தையும். ஆனால் அரைக்கலே ஒன்றா போடக்கூடாது, அரைச்சிட்டு தான் ஒன்று சேர்க்கணும். கொஞ்சமாக கொட்டி இதை வந்து கலந்துக்கணும் இதோட. ஏன் இப்படி நம்ம பண்ணுறோம்னா, இப்போ நிறையா பேர்த்துக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு நாலஞ்சு நாள் மாவாட்டி அதில் கூலிங்கில் சேர மாட்டுதில்லப்பா. அதனால் நம்ம டக்குன்னு நீங்கள் ஒரு ஆஃபீஸ்க்கே போகிறா இருந்தால் என்ன செய்யணும்னா, காலையில் நீங்கள் கரைச்சி வச்சுட்டு நீங்கள் போயிட்டு சாயங்காலம் அந்த ஊற்றுறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்ப்பா. கூலிங்காகவும் இருக்காது, நம்மளுக்கு மாவு வந்து நல்லா இதாக இருக்கும்.
ம்.
இப்போ உளுந்து போட்டு நல்லா பென கிண்டியாச்சுப்பா. இப்போ குறை உளுந்தையும் போட்டுக்குவோம். ரெண்டையுமே தனித்தனியாக தான் அரைச்சிட்டேன், மாவு உளுந்து வெந்தயம். இப்போ இப்படியே கிண்டி நம்ம டைட்டான பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம தேவைக்கு. இப்போ நான் வாளியில் தான்ப்பா நான் உளுந்தெல்லாம் போட்டு கிண்டுறேன். இதை வந்து இப்படியே நான் வந்து டைட்டாக மூடி வச்சுருப்பேன். என் தேவைக்கு வேணுன்னா ஒரு பவுலில் மாவு எடுத்து உப்பை போட்டு கரைச்சி வச்சுக்கிட்டு நைட்டுக்கு இட்லி தோசை இந்த மாதிரி பண்ணிக்கிடலாம்ப்பா. இது நமக்கு எவ்வளோ ஒரு ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? ஃப்ரிட்ஜில் வச்சது நிறையா பேர்த்துக்கு சேரலைன்றாங்களே, கூலிங் தானே.
இப்போ நல்லா நம்ம கலந்துக்கிட்டு இருக்கோம்ப்பா. இப்போ நீங்கள் ஆஃபீஸ் போகிறதா என்ன பண்ணணும்னா காலையிலேயே மாவு எடுத்து கரைச்சி வச்சுட்டு போய் நீங்கள் ஈவினிங் சாயங்காலம் வருவீங்கல்ல, அப்போ பிள்ளைகளுக்கு தோசை ஊற்றி கொடுத்துடலாம். இதுலேயே நம்ம இட்லியும் சுட்டு கொடுத்துக்கலாம்ப்பா. ஏன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு ரெண்டு நாளைக்கு மேலே நம்ம வச்சுருக்கவும் முடியாது. இதுனா நம்ம தேவைக்கு எப்போ வேணாலும் நம்ம கலந்து வச்சுக்கிடலாம்ப்பா. காலையில் நம்ம சுடுறாருந்தா நைட்டே கலந்து வச்சிடணும். இப்போ நல்லா கலந்தாச்சுப்பா. இதை இது என்ன செய்வேன்னா நான் பவுலில் எடுத்து எங்களுக்கு வந்து இன்றைக்கி இட்லி தோசை தான் சுட போகிறேன். அதுக்கு வந்து பவுலில் எடுத்து போட்டுக்கிற போகிறேன்ப்பா. எடுத்துக்கிட்டு இந்த வாளியை வந்து இந்த மூடியை வச்சு நல்லா டைட்டாக மூடி வச்சுருவேன்ப்பா. ஓயாமல் நீங்கள் ஆஃபீஸ் போகிறனாலும் உங்களுக்கு ஆட்டி வைக்கவும் டைம் இருக்காது. இந்த மாதிரி ஒரு தடவை லீவில் கூட பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் தேவைக்கு எப்போ வேணாலும் நீங்கள் எடுத்து பண்ணிக்கலாம்ப்பா. நல்லா கலந்தாச்சு. எவ்வளோ ஒரு ஹெல்ப்பாக இருக்குது நம்மளுக்கு இப்படி பண்ணுறது. உரலை நீங்கள் கழுவுன்னு தேவையே இல்லை. எல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சு ரொம்ப சாப்பிடக்கூடாதுன்றாங்களே மாவு, அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். நல்லா கலந்தாச்சுப்பா. இப்போ உளுந்து மாவெல்லாம் நல்லா கிண்டிட்டோம்லப்பா. இதை வந்து இந்த பாத்திரத்தில் இந்த கரண்டி நாலு கரண்டி எடுத்து போட்டுக்குவோம். எங்கள் வீட்டுக்கு இந்த நாலு கரண்டியே கரெக்டாக இருக்கும்ப்பா. அதனால் இந்த நல்லா இந்த அரிகரண்டியில் நாலே நாலு கரண்டி எடுத்துருக்கேன். இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறோம்ப்பா. தூள் உப்பு தான் போடுறேன். இந்த இந்த நாலு கரண்டிக்கு தேவையான உப்பு. தண்ணி ஊற்றிப்பா நம்ம கையிலேயே பிணைஞ்சு வச்சுக்குவோம். சாயங்காலம் புளிக்கவும் தண்ணி ஊற்றி கலந்துக்கிறலாம். இப்போ எல்லா தண்ணியும் கலந்துக்கிற வேணாம். கெட்டிலாம் நல்லா கரைச்சி வச்சிடணும்.
இப்போ வந்து அந்த பவுல் வந்து பத்தலைப்பா, அதனால் அந்த வாளியில் ஊற்றி நான் கரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா பொங்கணும்ல மாவு, அது வந்து பொங்கி கீழே தட்டிடும். இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கோம். அடுத்து வந்து புளிச்சிட்டு நம்ம ஏழு மணிக்கு தோசை ஊற்றோம்ல, அப்போ பார்த்துக்குருவோம்ப்பா. இப்போ நம்ம தோசை மாவு காலைல கரைச்சி வச்சோம்லப்பா, அதை வந்து தோசை ஊற்றிக்கிடுவோம். இது நல்லா தான் ஊற்றுறேன் தோசைக்கு. இப்போ வந்து தோசை வெந்துருச்சுப்பா. இதை வந்து இப்போ திருப்பி போட்டுருவோம்ப்பா. பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்த்தீங்களா தோசை. இப்போ தோசை வந்து இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சுப்பா. எவ்வளோ ஈஸியாக இருக்கும் பார்த்தீங்களா? பொடியாக பண்ணி சூப்பராக இருந்துச்சா தோசை. இப்போ அடுத்த தோசை ஊற்ற போகிறோம்ப்பா. இப்போ இந்த அளவுக்கு தோசை நல்லா வெந்துருச்சுப்பா. இப்போ வந்து இதை வந்து பெரட்டி போட்டுக்குவோம். இந்த தோசைக்கு வந்து நம்ம பச்சரிசியே போடலப்பா. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா தோசை. இப்போ இந்த அளவுக்கு நம்ம தோசை சுட்டு முடிச்சாச்சுப்பா. இப்போ மாவு கலக்கி வச்சுருந்தோம்லப்பா, அது நல்லா வந்து புளிச்சிருச்சு. புளிச்சு வந்து நம்ம தோசையை ஊற்றி எடுத்துட்டோம்ப்பா. நம்ம ஃப்ரிட்ஜில் ஆட்டி வைக்கிறது கூட நம்ம ரெண்டு நாளைக்கு தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் புளிச்சு போயிடும், நம்மளுக்கு சளி பிடிச்சிக்கிறோம், சேராது. ஆனால் இப்படி செஞ்சு சாப்பிடையில உங்களுக்கு நல்லாயிருக்கும்ப்பா. இப்போ வந்து நான் வந்து கார சட்னி தான் அரைச்சிருக்கோம், பச்சை சட்னி. அதை வந்து நம்ம சாப்பிட்டுக்குவோம் எப்படி இருக்குது.
சூப்பராக இருக்குப்பா. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. தோசை அவ்வளோ ஒரு மெதுவாக இருக்குது. சூப்பராக இருக்குது. அவ்வளோ ஒரு மெதுவாக இருக்குது. நல்லா தோசை வந்து வாசமாக இருக்குப்பா. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் குழந்தைகளுக்கு நீங்களுக்கும் பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு எப்படின்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கப்பா. எங்கள் சேனலுக்கு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்கப்பா. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கப்பா. பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்ப்பா.